வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம Tenkasi மாவட்டம் முதலியார்பட்டியில் ஒரு மூணு சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி நூறு சதுரடியில் வடக்கு பார்க்க ஒரு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸ்க்கு ரெடியாக வந்திருக்குது. அந்த வீட்டோட ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். முதலியார்பட்டி நம்ம Tenkasi மாவட்டம், Tenkasi யிலேருந்து அம்பாசமுத்திரம் போகிற ரோட்டில் கடையத்துக்கு அடுத்து தென்பக்கம் அமைஞ்சிருக்குது. இந்த ஊரில் ஒரு மூணு சென்ட் லேண்டில் ஒரு வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. Tenkasi டு அம்பாசமுத்திரம் ரோட்டிலேருந்து ஒரு பத்தாவது வீடு பன்னிரெண்டாவது வீடாகவே இந்த வீடு அமைஞ்சிருக்குது. ஸ்ட்ரீட்லேருந்து ஒரு சின்ன சந்து வழியாக ரெண்டாவது வீடாக இந்த வீடு அமைஞ்சிருக்குது. வடக்கு பார்க்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சனோட இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் போர் அமைச்சிருக்காங்க. Panchayat வாட்டரு பைப் கனெக்ஷன் இருக்குது. கடையத்துக்கு அடுத்து தென்பக்கமாக இந்த வீடு அமைஞ்சிருக்குது. வீட்டுக்கு வெளியிலேயே ஒரு பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பன்னிரெண்டுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வித் ஒரு அட்டாச் பாத்ரூமும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு பாத்ரூம் தான் ரெண்டு பெட் பெட்ரூமுக்குமான பாத்ரூம். அதாவது இந்த பாத்ரூமை இந்த பக்கம் யூஸ் பண்ணிக்கலாம், அந்த பக்கம் ஒரு டோர் இருக்குது, அதை ஓப்பன் பண்ணி அந்த பெட்ரூமுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு பெட்ரூமுக்கும் ஒரே பாத்ரூமாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஹாலோட சைஸ் பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் பெரிய ஹாலாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃப்ளோரிங் டைல்ஸ் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. White colour tiles. வீடு பார்க்க வெளிச்சமாக சூப்பராக இருக்குது. ரோட்டில் இருந்து பக்கமாகவே இந்த வீடு அமைச்சிருக்காங்க. இந்த வீட்டோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். இது அடுத்த பெட்ரூம் பன்னிரெண்டுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்குள்ளே வீட்டுக்கு உண்டான போர் இருக்குது. இதுதான் அடுத்த பாத்ரூம். இந்த பாத்ரூம் தான் ரெண்டு டோர், அந்த பக்கமும் ஒரு டோர் இருக்குது, இதுலேயும் ஒரு டோர் இருக்குது. அடுத்து தென்கிழக்கு திசையில் Kitchen அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு டைனிங் ஏரியாவும் அமைச்சிருக்காங்க. வீட்டுக்கு வெளியிலேயும் ஒரு செப்பரேட்டாக ஒரு பாத்ரூம் இருக்குது. இந்த வீட்டோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. ப்ராப்பர்ட்டியை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். லோன் அவைலபிள் இருக்குது, நீங்கள் லோன் அரேஞ்ச் பண்ணி இந்த வீட்டை வாங்கிக்கிடலாம். இந்த ப்ராப்பர்ட்டி மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நம்ம Tenkasi மாவட்டத்தில் உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டியை நம்ம சேனலும் ப்ரொமோட் பண்ணி சேல் பண்ணி தரோம். கமிஷன் பேஸ்டு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆஸ் யூஸ்வல் ப்ரோக்ரேஜ் ரெண்டு பர்சன்டேஜ் கமிஷனோட நாங்கள் ரியல் எஸ்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வீட்டுக்கு வெளியில் செப்பரேட்டாக ஒரு பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. Tenkasi டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாகவே கவர் பண்ணுறோம். உங்களுக்கு Tenkasi டிஸ்ட்ரிக்டில் எந்த ஊரில் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் கால் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். Thank you thank you for வாட்சிங்.